பண்பாடு, கலாச்சாரம், மாண்பு, மரபு என்று வாழ்ந்த மறவர் சீமையில் மதம் மாற்ற முயற்சியா? மன்னர் கொந்தளித்தார். மதத்தை மாற்ற முயன்றவர் மரணத்தை தழுவினார். மறவர் சீமை எது? மன்னர் யார்? மதம் மாற்ற முயற்சி செய்தவர் யார்? முழு வரலாறையும் உண்மையோடு உங்களுக்காக.
பண்டைய தமிழ் மூவேந்தர்களுக்கு அடுத்ததாக தமிழகத்தில் நீண்ட நெடிய பாரம்பரிய ஆட்சியை புரிந்தவர்கள் ராமநாதபுரம் சேதுபதிகள். ராமபிரான் ராமேஸ்வரத்தில் சேதுவை நிறுவிய காலத்தில் இவர்களை அந்த சேதுவை காக்கும் அதிபர்களாக நியமித்ததன் காரணமாகத்தான் இவர்கள் சேதுபதி என்று அழைக்கப்பட்டார்கள். maravar இனம் ஏழு பிரிவுகளாக இருந்ததில் இவர்கள் அதில் ஒரு பிரிவினர். இவர்கள் maravar நாட்டின் அதிபதியாக பலகாலம் விளங்கி வந்தார்கள். வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பக்திக்கும் தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் இவர்கள் ஆற்றியுள்ள பணி அற்புதமானது. பாரம்பரியமிக்க சேதுபதிகளில் பலரும் புகழ் பெற்றவர்கள். கிழவன் சேதுபதி, முத்துராமலிங்க சேதுபதி, பாஸ்கர சேதுபதி இப்படி பலர் இருக்கிறார்கள். இவர்களில் பாஸ்கர சேதுபதி சுமார் நூறு ஆண்டுகளுக்குள் வாழ்ந்தவர். சுவாமி விவேகானந்தரை அமெரிக்காவில் சிகாகோவில் நடந்த சர்வ மத மாநாட்டுக்கு அனுப்பி வைத்தவர். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் தாய்நாடு திரும்பிய போது இலங்கை வந்து அங்கிருந்து ராமேஸ்வரம் வந்து காலடி வைத்தபோது சுவாமி விவேகானந்தரின் காலடி பாரத புண்ணிய பூமியில் படுவதற்கு முன் தன் தலை மீது காலடி வைக்க வேண்டும் என்று கேட்டு பெற்றவர். பற்பல தான தர்மங்களை செய்தவர். அந்த காலத்திலேயே சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் எஃப் ஏ எனப்படும் இன்டர்மீடியட் பாஸ் படிப்பை படித்தவர். ஆங்கிலம், தமிழ் இவற்றில் பாண்டித்தியம் வாய்ந்தவர். கலை இலக்கியங்களை போற்றியவர். இப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்களெல்லாம் வாழ்ந்த குலம் சேதுபதி என்னும் maravar குலம். ஆயினும் இவர்களது வரலாற்றை ஆராய்ந்து பார்க்க விரும்பினால் நம்மவர்கள் எவரும் எழுதி வைக்காத நிலையில் போர்த்துகீசிய பாதிரிமார்களும் கிறிஸ்துவ மத பிரச்சாரர்களும் எழுதி வைத்துத்தான் சென்றிருக்கிறார்கள். இப்படி ஒருதலைபட்சமான செய்திகளை பாதிரிமார்களின் குறிப்புகளில் இருந்தும் ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் கெசட்டுகளிலிருந்தும் எடுத்தாலும் நம்மவர்கள் இதிலுள்ள உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு மாறாக அவர்களது செயல்களை போற்றியும் இங்கிருந்த இந்து மன்னர்களின் செய்கைகளை குறைகூறியும் எழுதி வைத்திருப்பது தலைகுனிவை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்டதொரு வரலாற்று செய்தி ராமநாதபுரத்தை நெடுங்காலம் ஆண்ட கிழவன் சேதுபதி காலத்தில் நடந்திருப்பதாக நமக்கு தெரிகிறது.
பிரிட்டோ என்னும் போர்த்துகீசிய பாதிரியாருக்கு மனிதாபிமானத்தோடு கிழவன் சேதுபதி ஒரு வழிபாட்டு தலத்தை கட்டி கொடுத்து தன் மத வழிபாட்டை நடத்த அனுமதி கொடுத்தார். அதை பயன்படுத்திக் கொண்டு அந்த பிரிட்டோ Pathiriyar மறவர்களை மதமாற்றம் செய்ய தலைப்பட்டார். அவர் எல்லை மீறி அரண்மனையிலேயே கை வைத்ததும் அதனால் கிழவன் சேதுபதியின் மருமகளும் தம்பியும் கூட பாதிக்கப்பட்டதும் மன்னன் விழித்துக் கொண்டார். தன் தம்பியிடம், ஏன் இப்படி செய்தாய்? நமது இந்து தர்மத்தில் இல்லாத எதை அந்த கிறிஸ்துவ மதத்தில் கண்டுவிட்டாய்? அந்த Pathiriyar உன்னை என்ன சொல்லி மதமாற்றம் செய்தார்? மன்னர் குடும்பத்து நீயே மதமாறினால் அது இந்து ராஜ்யத்துக்கே ஆபத்து அல்லவா என்று கேட்டார். அதற்கு அவர் அது என் இஷ்டம் என்று கூறினார். சரி, இனி இவர்களிடம் பேசி பயனில்லை என்று அந்த ஜான் பிரிட்டோ பாதிரியாரை வரவழைத்து அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. Pathiriyar தண்டிக்கப்பட்டார். maravar சீமையில் வாழ வந்த Pathiriyar, மதத்தை பரப்ப வந்த Pathiriyar மறவர்களை மாற்ற முயற்சித்தும் மறவர்களின் தலைவரான மன்னர் சேதுபதி குடும்பத்தில் பிறந்தவர்களை மாற்ற முயற்சித்தார். விடுவாரா சேதுபதி? வெட்டி வீழ்த்தினார் என்கிறது varalaru. யார் இந்த Pathiriyar? இந்தியாவின் தென்கோடியில் பெரும் ஆளுமையோடு இருந்து மன்னர் ஆட்சி நடத்தும் சேதுபதி குடும்பத்தையே மாற்ற முயற்சித்தவர். அதையும் காணலாம். இந்த பாதிரியாரின் முழு பெயர் ஜான் டி பிரிட்டோ. இவர் காலம் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வரை. இவர் போர்ச்சுகல் நாட்டில் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். பிரேசில் நாட்டில் இவரது தந்தை கவர்னராக இருந்தவர். வசதியான செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்த இந்த பிரிட்டோ கிறிஸ்துவ மதத்தை பரப்பும் நோக்கத்துடன் இந்தியா செல்ல துடித்தார். அதன் காரணமாக இவர் மத போதகராவதற்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் அதற்கான பள்ளியில் சேர்ந்து படித்தார். ஐரோப்பா தவிர்த்த ஆப்பிரிக்கா, ஆசியா போன்ற கண்டங்களில் உள்ள நாடுகளில் மத பிரச்சாரம், மதமாற்றம் இவைகளை செய்வதிலுள்ள ஆபத்துக்களை உணர்ந்தே இவர் இந்தியா வந்தார். குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் maravar சமூக மக்களை குறிவைத்து இவர் மதமாற்றம் செய்ய முயற்சித்தார். தனது இருபத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா வந்தார். அதன்பின் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்தியாவின் நிலைமைகளை நன்கு ஆராய்ந்து தனது மதமாற்ற பணிக்கு தென்னிந்தியாவில் maravar பூமியை சிறந்தது என்ற எண்ணத்தில் இவர் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரை வந்து சேர்ந்தார். காரணம், இந்து மதம் புகழ்பெற்று விளங்கியது மதுரையில்.
மரபு, கலாச்சாரம், பண்பாடு என்று ஒரு கட்டமைப்போடு வாழ்ந்த அந்த சமூகத்தை மாற்ற முயற்சித்தார். அங்கிருந்து பனங்குடி என்னும் ஊருக்கு அருகிலுள்ள வெள்ளைக்குளம் என்னும் இடத்தில் தனது மதமாற்ற முகாமை தொடங்கினார். தாங்கள் பரம்பரை பரம்பரையாக போற்றி பாதுகாத்து வந்த சமய நெறிகளில் அலுத்து போயோ என்னவோ அந்த பாதிரியார் இங்கு குடியேறிய சில நாட்களுக்குள்ளாகவே சில பிராமணர்கள் உள்பட இவரது வாசால பேச்சினால் புதிய வழிபாட்டு முறைகளை கண்டு மோகித்தும் மதம் மாறினார்கள். இது அந்த பாதிரியாருக்கு உச்சத்தை உற்சாகத்தை ஊட்டியிருக்க வேண்டும். பரவாயில்லையே, முதல் வியாபாரமே கண்டு முதல் அதிகம் பார்த்து விட்டோமே, இனி மேலும் அடுத்தடுத்த ஊர்களுக்கு சென்றால் மக்கள் மந்தை மந்தையாக மதம் மாறுவார்கள் போல் இருக்கும் என்று நம்பி மதம் மாற்றத்தை வேகப்படுத்தினார். நம் மக்களுக்கு அந்த காலத்தில் வெள்ளை தோலையும் அவர்கள் பேசும் ஆங்கிலம் கலந்த கொச்சை தமிழையும் கண்டதும் ஒருவித மோகம் ஏற்பட்டு விடுகிறது. இன்று கூட அயல்நாட்டிலிருந்து வரும் வெள்ளைக்கார சுற்றுலா பயணிகளின் பின்னால் நமது குழந்தைகள் காணாததை கண்டது போல் ஓடுவதை பார்க்கிறோம் அல்லவா? அந்த தாழ்வு மனப்பான்மைதான் நம் அப்பாவி மக்களை அவர்கள் பின் ஓட வைத்தது. பிரிட்டோ பாதிரியாரின் புதிய சீடர்கள் அவருக்கு அருளானந்தர் என்று பெயர் சூட்டி பெருமைப்படுத்தினார்கள். இவர் இந்த பகுதியில் குடியேறிய ஒரு சில நாட்களிலே இவருக்கு நிறைய பேர் மதமாற்றத்திற்கு இணங்கிவிட்டனர். அந்த நிலையில் அடுத்தடுத்த கிராமங்களுக்கும் செல்லும் நோக்கில் இவர் சிவகங்கை வழியாக பாகநேரிக்கு நான்கு மைல் தூரத்தில் உள்ள மேலமங்கலம் என்னும் ஊருக்கு போய் கொண்டிருந்தார். அப்போது எதிரில் வந்த ராமநாதபுரம் கிழவன் சேதுபதியின் முதலமைச்சராக இருந்த குமாரபிள்ளை இந்த பாதிரியார் தங்கள் மக்களை மதமாற்றம் செய்யும் செய்தி அறிந்து maravar படையை கொண்டு பிரிட்டோ பாதிரியாரை கைது செய்தார். அந்த maravar படையினர் இந்த பாதிரியாரையும் அவருடன் வந்தவர்களையும் காளையார் கோவிலுக்கு கொண்டு சென்றனர். அங்கு இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். சுமார் பத்து நாட்கள் காளையார் கோவில் சிறையில் இருந்த பிறகு இவர்கள் அனைவரும் பாகநேரிக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அப்போது கிழவன் சேதுபதியிடமிருந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பாதிரியாரையும் அவரோடு இருப்பவர்களையும் ராமநாதபுரத்துக்கு கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். ராமநாதபுரத்தில் அரசவையில் பிரிட்டோ பாதிரியார் விசாரிக்கப்பட்டார். அந்த விசாரணையின் போது இந்த நாட்டில் இந்துக்கள் பல கடவுள் பல கடவுள்களை வணங்குவதாகவும் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் காட்டுமிராண்டித்தனமாக இருப்பதாகவும் கல்லையும் மண்ணையும் மரத்தையும் வணங்கும் இவர்களுக்கு சரியான பாதையை காட்டுவதுதான் தனது மதத்தின் நோக்கம் என்றும் அந்த புனிதமான பணியைத்தான் தான் செய்து வருவதாகவும் பிரிட்டோ வாதாடினார். அப்படி என்னதான் உங்கள் மதம் போதிக்கிறது என்று மன்னர் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினார். உடனே அவையிலிருந்த பெரியோர்கள் இந்த பாதிரியார் நம் மண்ணின் மனதை கூட கலைத்து விடுவார் என்று அஞ்சினார்கள்.
என்றாலும் மன்னனின் கட்டளைக்கு இணங்க பாதிரியார் அரண்மனைக்கு சென்று அங்கு அரசனுக்கு சரிசமமான ஆசானத்தில் அமர்ந்து கொண்டு தனது மதத்தின் அருமை பெருமைகளை வர்ணிக்க தொடங்கிவிட்டார். அவர் சொல்ல சொல்ல அரசனுக்கு கோபம் ஏறியது. ஆனால் தான் குடிப்பழக்கத்துக்கு ஆளானவன், மேலும் பலதாரங்களை மணந்து கொண்டிருப்பவன் என்பதால் ஒரு வகை குற்ற உணர்வுக்கு ஆட்பட்டு நேரடியாக பாதிரியாரை எதிர்த்து அவர் வாதம் செய்யவில்லை. எனவே சமாளித்துக் கொண்டு அரசன் சொன்னார், பாதிரியாரே, நீங்கள் நம் நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் தங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் மதத்தை பின்பற்றுவதையோ உங்கள் கடவுளை வணங்குவதையோ நான் தடுக்கவில்லை. ஆனால் எங்களுடைய கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு இவைகளுக்கு மாறான எதையும் நீங்கள் உபதேசிக்க நான் அனுமதிக்க முடியாது. மீறி நடந்தால் உங்கள் உயிருக்கு நான் உத்தரவாதம் தர முடியாது என்று எச்சரித்து பாதிரியாரை போக அனுப்பினார். அதன் பிறகு அரசனை சந்திக்க பிரிட்டோ பாதிரியார் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எதுவும் பலிக்கவில்லை. சில காலம் தென் தமிழ்நாட்டில் தன் மதமாற்ற வேலைகளை நிறைவு பெற செய்து பின் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அவர் போர்ச்சுகல் திரும்பினார். இந்தியாவில் வெற்றிகரமாக மதமாற்றங்களை செய்துவிட்டு நாடு திரும்பும் பாதிரியாரை அந்நாட்டு மதவாதிகள் உற்சாகமாக வரவேற்றார்கள். போர்ச்சுகலில் சில காலம் இருந்த பிறகு அவருக்கு மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து தன் வேலையை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று விரும்பினார். தனது நண்பரான டிகாஸ்டோ என்னும் பாதிரியாருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தனக்கு லிஸ்பனில், அதாவது போர்ச்சுகலின் தலைநகர் உள்ள அரண்மனையை விட தென் தமிழ்நாட்டு maravar மண்ணே மிகவும் பிடித்திருக்கிறது என்று எழுதியிருக்கிறார். அதன்படி அவர் மீண்டும் இந்தியாவை அடைந்து கோவாவில் தரையிறங்கினார். அங்கிருந்து பாண்டிய நாட்டு மண்ணுக்கு வந்து தனது பணியை தொடங்கினார். தாதியாத்தேவன் என்றொரு பாளையக்காரர், இவர் கிழவன் சேதுபதிக்கு உறவினர் கூட. அவருக்கு இந்த பாதிரியார் பால் அன்பு, அதாவது இவர் மீது அன்பு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏதோ ஒரு வினோதமான வியாதி அவரை பீடித்தது. பல மருத்துவர்கள் மருந்து கொடுத்தும் சரியாகவில்லை. அப்போது செய்தி அறிந்த அருளானந்த அடிகளான பாதிரியார் பிரிட்டோ தாதியாத்தேவரை பார்க்க சென்றார். அவர் வந்த வேளை அந்த பாளையக்காரரின் வியாதி தீர்ந்து குணமடைந்தார். அவர் பாதிரியாரை மிகவும் மதித்து அவர் ஆலோசனைப்படி ஞானஸ்நானம் செய்துவிட்டு மதமாற்றம் பெற்றார். அவர் மதம் மாறியதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அவருக்கு ஐந்து மனைவிகள். அவர் சார்ந்த புதிய மத கோட்பாடுகளின்படி அவருடைய முதல் மனைவி மட்டும்தான் மனைவியாக இருக்க முடியும். மற்ற நால்வரும் அவருக்கு சகோதரியாகி விடுகின்றனர். இந்த செய்தி அவருக்கு குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது. முதல் மனைவி நீங்களாக மற்றவர்கள் என்ன கெஞ்சியும் அவர்கள் அவர்களை மனைவியாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். பாதிரியாரின் அறிவுரைப்படி அவர்கள் நால்வரும் கூடி பேசி நால்வரில் இளையவளான காதலி நாச்சியார் என்பவளை அழைத்து அவளுக்கு பெரியப்பன் உறவான கிழவன் சேதுபதியிடம் சென்று முறையிடும்படி கேட்டுக்கொண்டனர்.
அதன்படி காதலி நாச்சியார் சென்று கிழவனிடம் முறையிட்டார். அவனும் யோசித்தார். தன் உறவினரான தாதியார் தேவன் மதம் மாறிவிட்டான். தன் தம்பி மகள் கணவன் உற கணவன் உறவை இழந்து அழுகிறாள். இப்படியே போய்கொண்டு இருந்தால் இந்த Pathiriyar maravar இன மக்கள் அனைவரையும் மதமாற்றி விடுவார் என்று நினைத்தார். இந்த தாதியார் தேவர் முன்னர் கிழவன் சேதுபதியோடு அரியணைக்கு போட்டியிட்டவன். கிழவனுக்கு பிறகு அரசனாக ஆகக்கூடாத வாய்ப்புகள் இருந்தன. மற்றவர்களை மதமாற்றியதைப் போல சகத்துமேனிக்கு இந்த maravar பூமிக்கு உரிமைகள் ஒருவரும் அல்லவா இந்த Pathiriyar மதமாறிவிட்டார் என்ற கோபமும் வருத்தமும் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் நம்மையா என்று சேதுபதியால் கோபத்தை அடக்க முடியவில்லை. அரச குடும்பத்தில் ஒருவர் மதம் மாறினால் மக்களும் அல்லவா மதம் மாறி விடுவார்கள். அப்படி மக்கள் மதம் மாற துணிந்தால் இந்த தாதியாத்தேவனை தனக்கு எதிராக ஆட்சியை பறிக்க போர்ச்சுகீசியர் தூண்டக்கூடும் அல்லவா என்றெல்லாம் யோசித்தார் கிழவன் சேதுபதி. இது வெறும் மதமாற்றம் மட்டுமல்ல, போர்த்துகீசிய ஆதிக்கத்தை கடற்கரையையும் தாண்டி உள்நாட்டில் ஏற்படுத்தும் நோக்கமும் இதில் இருக்கிறது என்று யோசித்தார். அது அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இது ஏதோ கற்பனையான பயம் என்று எண்ணுவதற்கு இல்லை. வரலாற்று அடிப்படையில் அவ்வாறு சேதுபதி பயந்ததற்கு காரணம் இருந்தன. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டாம் காலகட்டத்திலேயே கத்தோலிக்க மதத்துக்கு மாற்றம் செய்யப்பட்ட மீனவர்களுடன் தூத்துக்குடியில் வாழ்ந்தவர்களும் போர்த்துகீசிய குடிமக்களாக கருதப்பட்டார்கள். இதனை ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரே எழுதியிருக்கிறார். பிஷப் ஹார்டுவெல் கூறும்போது இந்த செய்தி இருக்கிறது. ஐரோப்பாவிலிருந்து நாடு பிடிக்கவும் கீழே நாடுகளில் மக்களை மதமாற்றம் செய்வதற்காகவும் பல நாட்டினர் இங்கு வந்தனர். அவர்களில் டச்சுக்காரர்கள், போர்த்துகீசியர் என பலரும் அடங்கினார்கள். என்றாலும் இங்கு எவரும் மதமாற்றம் செய்வதை கிழவன் சேதுபதி அவர்கள் அனுமதிக்கவில்லை. சிறையில் அடைக்கப்பட்ட பிரிட்டோ Pathiriyar அந்த சிறையிலேயே இறந்து போனார். பண்பிலும் அரசாட்சியிலும் சிறந்து விளங்கிய கிழவன் சேதுபதி மற்ற வகைகளில் கடற்கரையில் முத்து எடுப்பது முதல் வியாபாரம் வரை அந்நியர்களை அனுமதித்தாலும் இதுபோன்ற மதமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தெளிவாக தெரிகிறது. இது குறித்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் உள்ளன. ஆனால் சில வரலாற்று உண்மைகள் கவனத்தில் கொள்ளத்தக்கவையாக இருக்கிறது. பாதிரியார்கள் வரி செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருந்தனர் என்பதும் அவர்கள் மீது கிழவன் சேதுபதி காழ்ப்புணர்வு கொண்டிருக்கவில்லை என்பதை காட்டுகிறது. பாதிரியார்களுக்கு முடிந்தவரை உதவி செய்தார். ஆனால் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்ததை சேதுபதியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மதமாற்றம் என்பது ஒரு இனத்தின் துரோகம் என்பதை புரிந்து கொண்டார். பாதிரியார்கள் முக்கியமான பிரபல முள்ளி புள்ளிகளை மதமாற்றம் செய்வதில் குறியாக இருந்தார்கள். தாங்கள் செய்யும் தியாகங்களை எல்லாம் கூறி மக்களின் அனுதாபத்தை பெற்று மதமாற்றம் செய்தார்கள் என்பதுதான் தெளிவாக பதிவு செய்யப்பட்டு உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்து மதத்தின் அழிவில்தான் கிறிஸ்துவம் வளர முடியும் என்று அவர்கள் கருதினார்கள் என்பதும் இது போன்ற varalaru மூலம் அறிய முடிகிறது. maravar சீமையை காத்த மன்னர் சேதுபதி இந்து மதத்தையும் மாண்பையும் காத்தார் என்பதுதான் மறுக்க முடியாத சரித்திரம்.